Hello all, நேற்று ஆடி கடைசி வெள்ளி வரலட்சுமி பூஜை. வீட்டில் சாமிக்கு நைவேத்தியமாக கொஞ்சமாக சர்க்கரை பொங்கல் தான் செஞ்சுருந்தேன். பெங்களூர்ல லட்சுமி விரதம்லாம் ரொம்ப சூப்பராகவே செலிப்ரேட் பண்ணுவாங்க. வீட்டில் கலசம்லாம் வச்சு இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்கங்கிறதே எனக்கு பெங்களூர் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அது வரைக்கும் நான் ஊர்ல இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரிலாம் செலிப்ரேட் பண்ணி பார்த்ததில்ல. கோயிலெல்லாம் செலிப்ரேட் பண்ணுவாங்க, ஆனா வீட்டில் இந்த மாதிரி கலசம் வச்சு அம்மன் அழைச்சு இதெல்லாம் பண்ணுவாங்கன்றதெல்லாம் நான் பெங்களூர் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் இயர் நான் பெங்களூர் வந்த டைம்ல ஹவுஸ் ஓனர் வீட்டில் சூப்பராகவே செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க, அப்படிதான் எனக்கு தெரியும். நீங்க உங்க வீட்டில் எந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீட்டில் விளக்கேற்றி சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறமா தான் கோயிலுக்கு கிளம்பி இருந்தோம். இது நாங்கள் எப்போதும் வர ஓம் சக்தி டெம்பிள் தான். கொஞ்சம் கூட்டம் இருந்தது. ஸோ வெயிட் பண்ணி தான் சாமியெல்லாம் திருப்தியாக கும்பிட்டுட்டு வந்திருந்தோம். நான் இந்த டைம் சாரீ தான் வியர் பண்ணியிருந்தேன். எப்போதுமே சுடி, குர்த்திஸ் இந்த மாதிரி தானே போடுறோம். இன்னைக்கு கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக சாரீ கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு வியர் பண்ணியிருந்தேன். அவ்வளோதான். நம்ம நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸில்.